வணக்கம். இன்று நாம் அமெரிக்காவின் பி ஒன் போர் விமானங்கள் மீள புதுப்பிக்கப்படுவது பற்றி பார்ப்போமாக. ஆளணி தட்டுப்பாடு ஏற்படும் போது ஓய்வு பெற்றவர்களை மீண்டும் சேவைக்கு அழைப்பதுண்டு. அது இப்போது படைக்கலன்களிலும் நடக்கின்றது. தற்போது உலகின் சில பகுதிகளில் போர் நடக்கின்றது. இந்த போர் விரிவடையக்கூடாது என்று இந்த போர்கள் விரிவடையக்கூடாது என்று பல நாடுகள் விரும்புகின்றன. படைக்கலன்களை விற்பனை செய்து கல்லா கட்டும் நாடுகள் கூட தற்போது நடக்கும் போர் விரிவடைவதை விரும்பவில்லை. போர்கள் பல நடந்தால் விலைவாசி அதிகரிக்கும். விலைவாசி அதிகரிப்பால் ஏற்படுகின்ற பாதகங்கள் படைக்கல விற்பனையால் ஏற்படுகின்ற நன்மைகளிலும் பார்க்க மோசமானதாக இருக்கும். அதனால் இந்த போர் விரிவடைவதை அமெரிக்கா விரும்பவில்லை. அமெரிக்கா தனது படைக்கல பெருக்கத்திற்கு அதிகம் பணம் செலவழிக்க தற்போது விரும்பவில்லை. ஆனால் தற்போது படைக்கலன்கள் அவசியம் தேவைப்படுகின்ற ஒன்றாகவும் அதிக கையிருப்பு தேவைப்படுகின்ற நிலையிலும் உலக சூழ்நிலை அமைந்திருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் போரில் தனது பழைய படைக்கலங்களை பாவித்து எதிரியை திண திணறடிக்கின்றது. இதை பாடமாக வைத்துக் கொண்டு அமெரிக்காவும் தன்னுடைய பழைய படைக்கலன்களை சேவையில் ஈடுபடுத்தலாம் என நம்புகின்றது. அதில் ஒரு அம்சமாக அமெரிக்கா ஓய்வு கொடுத்த பல பி ஒன் என்னும் போர் விமானங்களை மீண்டும் புதுப்பித்து போர் முனைக்கு கொண்டு வந்து பாவிக்க அமெரிக்கா தற்போது முயல்கின்றது. Lancelot என்றும் Lancer என்றும் குறியீட்டு பெயர்களால் அழைக்கப்படும் பி ஒன் போர் விமானங்கள் நான்கு இயந்திரங்களை கொண்ட பார வகை போர் விமானங்களாகும். அதாவது ஃபோர் என்ஜின் ஹெவி பொம்பர் தான் இந்த பி ஒன் போர் விமானமாகும். விமானங்களை வைத்திருக்கும் இடத்தை போன் யார்ட் என அழைப்பர். அமெரிக்காவின் பல போன் யார்ட்களில் நாலாயிரத்தி நானூறு போர் விமானங்கள், ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் இயந்திரங்கள், முன்னூற்றி நாற்பதாயிரம் உதிரி பாகங்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் இனி புதுப்பிக்கின்ற முயற்சியில் அமெரிக்கா தீவிரமாக ஈடுபடலாம். பி டுவெண்டி ஒன் ரெய்டர் என்ற ஆறாம் தலைமுறை போர் விமானங்களை உருவாக்கிய பின்னர் அமெரிக்கா பி ஒன் போர் விமானங்களுக்கு ஓய்வு கொடுக்கும் முடிவை எடுத்தது. பி டுவெண்டி ஒன் ரெய்டர் உலகின் எப்பாகத்திற்கும் சென்று அணுக்குண்டுகள் உட்பட பலவிதமான குண்டுகளை வீசக்கூடிய புலப்படா விமானமாகும். அவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் முழுமையான சேவைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது உலகெங்கும் உருவாகியுள்ள போர் அபாய சூழலில் அமெரிக்காவுக்கு தேவைப்படுகின்ற மேலதிக விமானங்களை இந்த பி ஒன் போர் விமானங்களை புதுப்பித்தல் மூலம் நிறைவு இந்த இந்த பி ஒன் போர் விமானங்களை புதுப்பித்தல் மூலம் நிறைவு செய்ய அமெரிக்கா முயல்கின்றது. ஒலியிலும் பார்க்க வேகமாக பறக்கக்கூடிய பி ஒன் குண்டுவீச்சு விமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சேவையில் ஈடுபடுத்தப்பட்டது. அவற்றில் நூறு விமானங்கள் உருவாக்கப்பட்டன. அவற்றில் ஐம்பத்தைந்திற்கு ஓய்வு கொடுக்கப்பட்டது. அவை பழுதடைந்த அல்லது சிறிது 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 பாதிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் அவற்றிற்கு ஓய்வு கொடுக்கப்பட்டது. அவற்றில் சில எதிர்பாராத விபத்துக்களையும் ஏற்படுத்தின. அதனால் அவை ஓய்வு கொடுக்கப்பட்டது. தற்போது அதை மீண்டும் புதுப்பித்து பாவனைக்கு கொண்டு வர அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. அமெரிக்க வான்படையின் பல பிரிவுகள் பி ஒன் விமானங்களை மீளவும் சேவையில் ஈடுபடுத்தும் வகையில் திருத்தல், புதுப்பித்தல் போன்ற பணிகளில் ஈடுபட்டுள்ளன. பி ஒன் போர் விமானங்கள் எதிரியின் வான்பரப்புக்குள் இலகுவாக நுழையக்கூடியதும் தாழ பறந்து தாக்குதல் செய்யக்கூடியதுமான விமானமாகும். ஆப்கானிஸ்தான் போரிலும் ஈராக் போரிலும் அவை சிறப்பாக செயற்பட்டன. எதிரிக்கு பல இழப்புகளை ஏற்படுத்தின. இவற்றை பாவித்து வலிமை குறைந்த எதிரிகள் மீது இலகுவாக தாக்குதல் நடாத்தலாம் என்பதால் அமெரிக்கா இந்த பி ஒன் போர் விமானங்களை மீண்டும் சேவைக்கு கொண்டு வருகின்றது. நன்றி, வணக்கம்.